அரசியல் வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவில் திமுக முப்பெரும் விழா, செந்தில் பாலாஜி தகவல். நடப்பாண்டு திமுக முப்பெரும் விழா கரூர் மாவட்டத்தில் நடைபெறவுள்ள நிலையில் இந்த விழா தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாக நடைபெறும் என முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் திமுக சார்பில் செப்டம்பர் பதினைந்து பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள், செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாள் மற்றும் திமுக உருவான நாள் ஆகிய மூன்றையும் ஒன்றிணைந்து முப்பெரும் விழா திமுக சார்பில் கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு முப்பெரும் விழா செப்டம்பர் பதினேழாம் தேதி கொண்டாடப்படும் நிலையில் இந்த நிகழ்வு கரூரில் நடைபெறவுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இந்த விழாவில் கழக மூத்த தலைவர்கள், கூட்டணி கட்சிகள், உடன்பிறப்புகள் என அனைவரும் பங்கேற்க உள்ளனர். மேலும் இந்த விழாவில் கழக மூத்த முன்னோடிகளுக்கு விருதுகளும் வழங்கப்பட உள்ளது. அதற்காக கரூர் திருச்சி சாலையில் உள்ள கோடங்கிப்பட்டி என்ற இடத்தில் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் இடம் பார்க்கப்பட்டு அங்கு திமுக முப்பெரும் விழா நடத்துவதற்கான பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இந்த விழாவுக்கு மேடை மற்றும் பந்தல் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான வி. செந்தில் பாலாஜி நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது தமிழ்நாட்டின் அரசியலில் இதுவரை இல்லாத அளவுக்கு வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாக கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழா அமையும். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது என்று கூறியுள்ளார். திமுக வரலாற்றில் இந்த முப்பெரும் விழா என்பது வருகின்ற சட்டப்பேரவைத் தேர்தலை எதிர்கொள்ள மிக சிறப்பாக விழாவாக அமைய உள்ளது. முப்பெரும் விழா பந்தலில் ஒரு லட்சம் இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒரு லட்சம் இருக்கைகள் போடப் போகிறோம். அப்போ எத்தனை பேர் கலந்து கொள்வார்கள் என நீங்களே கணித்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்துள்ளார். அந்த அளவிற்கு திராவிட மாடல் அரசின் நான்கு ஆண்டு சாதனைகள் மக்களுக்கு எடுத்துக் கூறும் விழாவாக இந்த முப்பெரும் விழா அமையும். இந்த முப்பெரும் விழாவில் கரூரில் நடைபெறுவதற்கு அனுமதி அளித்த கழக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார்.